சேந்தனை, கந்தனை, செங்கோட்டு வெற்பனை, செஞ்சுடர்வேல் வேந்தனை, செந்தமிழ் நூல் விரித்தோனை, விலங்குவள்ளி காந்தனை, கந்தக் கடம்பனை, கார்மயில் வாகனனை, சாந்துனை போது மறவாதவருக்கு ஒரு தாழ்வில்லையே. இந்த முருக பக்தர்களின் மாநாட்டிற்கு வருகை தந்திருக்கின்ற தமிழர்கள் மனதிலும் உள்ளும் புறமுமாய் ஒளியாய் நின்று என் தமிழ் நிலத்தை ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற முருகப்பெருமான் வீற்றிருக்கின்ற இந்த சபையிலே முருகப்பெருமானின் ஆசியோடு ஆன்மீக பெரியவர்கள், சிறப்பு விருந்தினர்கள், RSS பேரியக்கத்தினுடைய எல்லா அதிகாரிகளையும் இங்கே அலைகடலென திரண்டு வந்திருக்கின்ற உங்கள் என்னுடைய ரத்தத்தின் ரத்தமான காவி சொந்தங்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் என் இதயம் கனிந்த நல் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். பாரத் மாதா கே! பாரதம் உலகின் குருவாய் மாற வேண்டும் என்ற ஒரு லட்சிய கனலை மட்டுமே வேள்வியாய் உள் சுமந்து இந்த பாரத தேசமெங்கும் லட்சக்கணக்கான காரியகர்த்தர்கள் எந்த விதமான எதிர்பார்ப்புமின்றி சுயநலமின்றி வேலை பார்த்து கொண்டிருக்கின்ற RSS பேரியக்கத்தினுடைய எல்லா அமைப்புகளிலும் உள்ள என்னுடைய உடன்பிறப்பான காரியகர்த்தர்கள் அனைவருக்கும் இந்த நேரத்திலே என் இதயத்தின் அடித்தளத்திலிருந்து நான் நன்றி கொடுக்கிறேன். ஏன் இந்த முருக பக்தர்களின் மாநாடு அவசியம்? இந்த பாரத தேசம் என்ன? நமக்கு அருளுரை வழங்கிய ஆதீனம், பெரியவர் ஆதீனம் அவர்கள் சொன்னார்கள், இது ஆன்மீக பூமி என்று சொன்னார்கள். ஆமாம், ஏதோ ஒரு தேசம் இன்னொரு தேசத்தின் மீது போர் தொடுக்கிறது என்று சொன்னால், ஏதோ ஒரு கண்டத்தில் அமைதியாய் உறங்கிக் கொண்டிருக்கின்ற அந்த மண்ணின் மீது போர் தொடுத்து அந்த மண்ணின் மக்களை அடிமையாக்கி அந்த மண்ணின் மக்களை மூளைச்சலவை செய்து அவர்களுக்கு ஆசை காட்டியும் அதிகாரம் ஊட்டியும் தன்னுடைய அடக்குமுறையாலும் அவர்கள் முழுவதையும் தன்னுடைய அடிமைத்தனத்தின் கீழே கொண்டு வந்து இந்த உலகம் முழுமைக்கும் தன்னுடைய இனமாக மாற வேண்டும் என்று நினைப்பதுதான் தேச விரோத சக்திகள். ஆனால் தேச விரோத சக்திகளுக்கு உட்பட்டு ஆளாகி காணாமல் போன எண்ணற்ற வரலாறுகளின், தேசங்களின் வரலாறுகளின் பெயர்களை நாம் வரலாற்றில் பார்க்கலாம். ஆனால் எனது பாரத தேசத்தை மட்டும் ஏன் அப்படி செய்ய விட முடியவில்லை? ஏன் என்று கேட்டால், எனது பாரத தேசத்தை நீங்கள் பல்வேறு இனங்களாக, பல்வேறு ஜாதிகளாக, பல்வேறு மொழிகளாக நீங்கள் பிளவுபடுத்தி கூறு போட்டு போட்டு.